வெளிநாட்டில் ஒரு அதிசயமான ஒரு போட்டி நடத்துச்சுங்க. அந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கூண்டில் வந்து சிறுத்தையும் ஒன்பது கூண்டில் நாய்களையும் அடைச்சி வச்சுருந்தாங்க. அதாவது சிறுத்தைக்கு நிகராக யார் வேகமாக ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக இந்த போட்டி நடைபெற்றதாம். இந்த போட்டி துவங்குது. துவங்கும் போது விசில் விசில் கொடுக்குறாங்க. விசில் கொடுத்த உடனே ஒன்பது நாய்களும் அப்படியே பாய்ச்சலில், நால்கால் பாய்ச்சலில் அவ்வளோ வேகமாக ஓடுதாங்க. ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம் அதிசயம்னா, இந்த சிறுத்தை அமைதியாக உட்காந்துட்டு அதை பார்த்துட்டு இருக்குதாம். என்ன அர்த்தம்னா, நான் சிறுத்தை, என்ன இவங்க கூட ஓடுறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது, இந்த நாய்கள் கிட்ட நான் வந்து என்ன நிரூபிக்க முடியாது, நான் வந்து வேட்டையாட மட்டும்தான் ஓடுவேன், நான் எந்த நாய்க்கிட்டேயும் என்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் அது அதை பார்த்துக்கிட்டு அப்படியே கம்பீரமாக உட்காந்துட்டு இருக்குதாம். இது போல தான் நாமளும் நம்மளை ரொம்ப கம்பீரமாக சிறுத்தை போல் நம்ம கம்பீரமாக வாழணுங்க. நன்றி.